வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். குடிசை மற்றும் கைவினை தொழிலில் ஈடுபடுவோருக்கு இலவச சான்றிதழ் வந்து வழங்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இலவச சான்றிதழ் மூலமாக தமிழ்நாடு அரசோட மின் வாரியத்தில் வந்து நீங்கள் கொடுத்து உங்களோட மின் கட்டணத்தை குறைத்துக்கிடலாம்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செய்தியோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குடிசை மற்றும் கைவினை தொழிலில் ஈடுபடுவோருக்கு இலவச சான்றிதழ் வந்து வழங்கப்படுகிறது. இதை பற்றின மைய இயக்குனர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்பெட், ஹேண்ட் பிரிண்டிங், எம்ப்ராய்டரி, ஜரி வேலை, ஜுவல்லரி, வளையல், பாசிமணி தயாரிப்பு, மரவேலை, செராமிக் வேலை, பொம்மை தயாரிப்பு உட்பட பல்வேறு தொழில்களுக்கு கைவினை தொழில் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அப்பளம் தயாரிப்பு, தேனீ வளர்ப்பு, பேக்கரி, கேக், காபித்துாள் தயாரிப்பு, பழங்கள் பதப்படுத்துதல், ரெடிமேட் ஆடை தயாரிப்பு தொழில்களுக்கு குடிசை தொழில் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. ஸோ இந்த சான்றிதழ் இருந்தால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, மின் கட்டண சலுகை வந்து உட்பட பல்வேறு பயன்கள் வந்து நீங்கள் பெற்றுக்கலாம். அதாவது ஒரு லோன் அப்ளை பண்ண போகிறீங்க, இல்லை புதுசாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, ஏதாவது உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கேட்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த குடிசை தொழிலுக்கு உண்டான சான்றிதழ் தான் கேட்பாங்க. ஸோ இதில் மேலும் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ப இருபத்தி மூணு ஏப்ரல் முதல் இருபத்தி நான்கு ஏப்ரல் வரை பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐ முப்பத்தி ஏழு பேருக்கு வந்து இந்த சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. கைவினை தொழிலுக்கு நூற்றி அறுபத்தேழு பேருக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆண்டு ஏப்ரல் முதல் அக்டோபர் வரை பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி முப்பத்தி மூணு பேருக்கும் கொடுத்துருக்காங்க. ஒரு அறுபத்தாறு பேர் கைவினை தொழிலுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்டை பெற என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, தொழில் செய்பவர்கள் அனைவரும் மாவட்ட தொழில் மைய தொழில் மையத்திற்கு வந்து சான்றிதழுக்கு விண்ணப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் நீங்கள் விண்ணப்பிச்சிட்டிங்கன்னா ஆய்வாளர் வந்து தொழில் செய்யும் இடத்தை நேரடியாக ஆய்வு செய்து உங்களுக்கு வந்து இந்த சர்டிஃபிகேட்டை வந்து வழங்குவாங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, இதுக்கு கட்டணம் ஏதும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இப்போ இந்த நிகழ்ச்சி எங்கே நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டத்தில் உள்ளவங்க தான் இந்த இதை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ மதுரை மாவட்ட தொழில் மையம் மூலம் குடிசை மற்றும் கைவினை தொழிலில் ஈடுபடுவோருக்கு இலவச சான்றிதழ் வழங்கப்படுகிறதுங்க மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் மதுரை மாவட்டம் மட்டும் அல்லாது மற்ற மாவட்டங்கள்லேயும் வந்து நீங்கள் வந்து இந்த துறையை அணுகி இந்த மாதிரி இலவச சான்றிதழ் வந்து நீங்கள் பெற்றுக்கலாம். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.